எப்பா வலிக்குதுமா.
ஆமாம் ஆமாம், வலிக்க வலிக்கும். தலைக்கு என்ன வைடானா ஒழுங்கா எண்ணெயே வைக்கிறதில்ல. தலையை பாரு பரட்ட மாதிரி. உங்கள் அப்பாவோட சேர்ந்து போய் முடியை வெட்டிட்டு வாடானா எப்படி வெட்டிட்டு வந்திருக்க? இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வா, அப்படியே நானே மொட்டை அடிச்சு விட்டுறேன். முடி வெட்டுறதுக்கு போனால் ஒழுங்கா முடி வெட்டுறது கிடையாது. அண்ணே இங்கே மட்டும் வெட்டுங்க, அங்கே மட்டும் வெட்டுங்கன்னு படிக்கிற பையன் மாதிரியே இருக்க.
ஆமா, இதுக்கு தான் உன்கிட்ட நான் சீவே சொல்றது இல்ல.
ஆமாம், இந்த வயசில் ஒழுங்கா தலைக்கு எண்ணெய் வைக்காம தலை சீவாம இரு. அப்பதான் வயசான காலத்தில் முடியெல்லாம் கொட்டி சொட்டை விழுகட்டும்.
ம்.
அம்மா அவன் இப்பயும் சொட்டை விழுந்த மாதிரி இருக்கான். இனி என்னம்மா வயசான காலத்தில் போய் விழுகிறதுக்கு?
யாரு ஓவரா பேசுனேன்னு வையே, நேத்து ஹார்லிக்ஸ் திருடி சாப்பிட்டல, அம்மாட்ட சொல்லட்டுமா? சொல்லு, சொல்லட்டுமா?
ஐயோ கோகுலு கோகுலு சொல்லிடாதடா.
இப்போ ஓவரா பேசாத, ஏதாவது பண்ணன்னு வையே போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி போய்க்கிட்டே. ஐயோ, இந்த அம்மா வேற இங்கிட்டு திரும்பினா சீவுது, இங்கிட்டு திரும்பினா சீவுது. ஐயோ வலிக்குது விடுமா.
தலை சீவனாலே உனக்கு வலி வந்துருமே.
எப்படி வலிக்குது தெரியுமா? நீ வேணா கும்மி, உனக்கு சீவி விட்டு காட்டுறேன்.
பாரு, இந்த நீ நான் வா போ அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப தப்பு. மரியாதையாக தான் பேசணும், வாங்க போங்கன்னு. சரியா?
இந்த பிள்ளை மட்டும் எதுவுமே நீ சொல்ல மாட்டேம்மா.
உன் வயசாக இருக்கும்போதெல்லாம் நான் என் அண்ணனா அண்ணேன்னு மட்டும்தான் கூப்பிட்டுருக்கேன். இந்த மாதிரி நீ வா போடா வாடா அவனே இவனே அந்த மாதிரிலாம் பேசினதே கிடையாது. அக்கான்னு மரியாதையாக கூப்பிட்டு பேசு. இன்னமும் நீ சின்ன பிள்ளை கிடையாது, வளர்ந்துக்கிட்டே போறீங்க, பெரிய பிள்ளை.
அம்மா பள்ளிக்கூடத்துக்கு மணி ஆயிடுச்சுமா, அப்பா வர சொல்லுமா.
ஐயோ உங்கள் அப்பாவுக்கு வேற ஃபோன் பண்ணணும். அவர் வேற வாராரா என்னன்னு தெரியலையே. ஆஸ்பத்திரியில் வேற இருக்காரு. அங்கிட்டு வேணா ஆட்டோ வரும். ம் சரி, உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போட்டு பார்ப்போம்.
அப்பா ஒரு வழியா தப்பிச்சேன்டா. இந்த அம்மா வேற தலையை களைச்சு விட்டாதான் ஸ்டைலே.
ஆ சொல்லு மகா.
எங்கங்க எங்கே இருக்கீங்க?
எங்கம்மா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், சொல்லுமா.
ஏங்க பிள்ளைங்கெல்லாம் கிளம்பிருச்சுங்க. அதான் சரி வரீங்களா என்ன பள்ளிக்கூடத்தை கூட்டிகிட்டு போய் விடுறதுக்குன்னு பார்த்தேன்.
இல்லைம்மா நான் வர முடியாது, நீ பிள்ளைங்கள ஆட்டோவில் எதுவும் அனுப்பி விட்டுரு. இந்த சாமி இங்கே தான் இருக்கா. அப்படி நான் இங்கே உமாவுக்கு ஃபோனை போட்டு சொல்ல சொல்கிறேன், ஆட்டோக்காரர் இங்கே வர சொல்லி பிள்ளைங்கள அவர் கூட ஏற்றி விட்டுரு, சரியா?
சரி சரி, இப்போ ஆஸ்பத்திரியில் என்ன சொல்கிறாங்க?
ஏதோ மருந்து தான் குடிச்சிருக்கா அப்படியா, அதான் வயிற்று சுத்தம் பண்ணணும்னு இருந்தாங்க, அதான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுத்தம் பண்ணிட்டு தான் கூப்பிடுவாங்க என்ன ஏதுன்னு.
ஷோ கடவுளே, எதுக்குங்க இந்த பையனுக்கு இந்த தேவையில்லாத வேலை? போனால் போய் தொலைஞ்சிட்டு போகிறாளே, என்ன அந்த புள்ள மட்டும்தான் வாழ்க்கையா? ம் மனசே சங்கட்டமாக இருக்குது. அமுதாக்காவும் ஆறுமுகண்ணனும் என்ன பண்ணுறாங்க?
என்னத்த சொல்றது, நாங்கள் கூட இங்கே கொஞ்ச நேரம் கண் அசந்தோம். ரெண்டு பேரும் தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே கிடக்குறாங்க, சங்கட்டமா இருக்குது. நீ ஏதோ வந்தீன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கும்.
ஆ சரிங்க, பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு இதான் ஜானகி அக்கா அவங்களாம் வாரேன்னாங்க. அவங்களாம் வரும்போது அவங்களோட சேர்ந்து வந்துடுறேன்.
சரி, அப்போ உமாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுறேன், அந்த ஆட்டோக்காரனை வந்து பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிடுவாரு.
ம் சரி. பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்கா?
பாவம் புள்ள, அவளும் நேத்தெல்லாம் தூங்கவே இல்லை, அவளும் முழிச்சிட்டு அவங்க கூட ஏதோ உட்காந்துருக்கா.
சரி சரிங்க, நேற்றெல்லாம் அவங்க ராத்திரியும் சாப்பிடலன்னாங்க. ஏதாவது சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி கொடுங்க. எதுவும் வாங்கி கொடுக்காம இருக்காம நான் வரும்போது சாப்பாடாக்கி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சரி வைக்கிறேன்.
என்னப்பா தங்கச்சியா? ஆமையா, இன்னும் வரலையா? என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா அப்புறம் பிள்ளைங்க வேற பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போகணும்ல, அதான் உமாட்ட சொல்லிட்டு இன்னைக்கு ஆட்டோவில் அனுப்பிடலான்னு சொன்னேன். என்னப்பா உமாவுக்கு எதுவும் ஃபோன் போட்டு சொல்றியா? ஆ அதெல்லாம் நான் சொல்லிடுறேன். ம் என்னடா அது ஃபோனை எடுத்துட்டு வரலையா? வர வருஷத்துல ஃபோன் எடுத்துட்டு வரல போல இருக்கு. ஐயோ உமா எதுவும் ஃபோன் அடிச்சுட்டே இருந்திருப்பாளே, ஃபோன் இல்லைன்னு வேற. சரி ஃபோன் கொடு, ஃபோன் போட்டு சொல்றேன். ஃபோனை எங்க வச்ச? தோட்டத்துல தான் அந்த மோட்டார் ரூம்ல லைட் அடிச்சு பாக்குறதுக்கு மோட்டர் ஆஃப் பண்ண எடுத்துட்டு போனேன், அங்கேயே மறந்து வச்சுட்டேன் போல இருக்கு. சரி அதை கூட அப்புறம் பாத்துக்கலாம், ஃபோன் போட்டு சொல்லிடுறேன். பாவம் என்ன இது தேடிக்கிட்டு இருப்பா, ஐயோ வரலையோ என்னவோன்னு.
ஏம்மா ரூல்டு நோட்டு டீச்சர் கேட்டாங்கம்மா, அது வேணும். சரிம்மா, அப்பா வந்தோடனே வாங்கிட்டு வர சொல்றேன், சரியா? அம்மா இன்னைக்கு வாங்கிட்டு வரலன்னா திட்டு வாங்கம்மா. பாரு, எந்த பொருள் வேணாலும் சாயங்காலமே வந்த உடனே சொல்லணும்ல. ஏன்னா அப்பயே அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பார்ல. காலையில கிளம்பும் போது அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுனா என்ன பண்றது? திட்டு வாங்கம்மா. அத்தி, உங்ககிட்ட நோட்டு இருக்கா? அந்த நோட்டு? ஆ, அது எனக்கு வேணும். சரி, அதான் ஒண்ணு எழுதாம தானே வச்சிருக்க, அதை தங்கச்சி கிட்ட கொடு, தங்கச்சி வச்சுக்கட்டும். உனக்கு அப்பா வந்தோடனே வாங்கிட்டு சொல்றேன். எனக்கு வேணும், நானும் தர மாட்டேன். இங்க பாரு, ரெண்டு பேரும் இப்படி பண்ணக்கூடாது, சரியா? அவளோட துணியை நீ எடுத்து போட்டுக்கிற, அவளோட பென்சில் எடுத்து யூஸ் பண்ற, அவளோட நோட் எடுத்துக்கிற, எல்லாம் பண்ணிக்கிற. அவளுக்கு இல்லைன்னு தானே கேட்கறா. அவெல்லாம் உன்கிட்ட கொடுக்குறா, நீ மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? நோட்டை கொடு. போமா, எங்க டீச்சர் கேட்டா அப்புறம் என்ன அடிப்பாங்கல்ல. எக்கா கொடுக்கா. சப்பா, என்னதான் இப்படி மனசும் இருக்கனே எனக்கு தெரியல. போ. இனிமே நீ அவளுக்கு எதுவும் கொடுக்காத. டீச்சர் அடிப்பாங்கம்மா. சரி சரி, பள்ளிக்கூடம் போற நேரத்துல அழக்கூடாது, சரியா? இப்ப நோட்டு தானே, நான் யார்ட்டையாவது கேட்டு வாங்கி தரேன், சரியா? இன்னும் இல்லை, அழாத, சரியா? அம்மா வாங்கி தரேன். சரி, யார் ஃபோன் பண்றாங்க என்னன்னு பேசிக்கிறேன். அண்ணன் கூப்பிடுது. அண்ணே சொல்லுண்ணே.
உமா, நான் தான் சாமி பேசுறேன்.
ஏங்க நீங்க அண்ணன் நம்பர்ல இருந்து கூப்பிடுறீங்க, உங்க ஃபோன் என்னாச்சு? நானும் ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஃபோன் போயிட்டே இருக்கு, கட் ஆகுது, நீங்க எடுக்கவே மாட்டேன்ட்டீங்க.
இதா நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், ஃபோன் அங்கே தோட்டத்துல கிடக்கு.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்களா? என்னங்க என்ன ஆச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையா?
அரவிந்துக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் இங்கே ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம். இப்போதைக்கு எனக்கு பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அங்கே ஆட்டோக்காரர் வந்துட்டாரா இன்னும் வரலையா?
இல்லைங்க, இன்னும் வரல.
சரி அப்போ ஆட்டோக்காரர் வந்து பிள்ளைங்களை ஏற்றி விட்டுட்டு அங்கே போய் கோகுலையும் சீதாவையும் ஏற்றிக்கிட்டு போக சொல்லு, சரியா? சாயங்காலம் வரும்போது பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துட சொல்லு.
ஆ சரிங்க. எதுவும் பிரச்சனையா?
இப்போதைக்கு அதெல்லாம் தெளிவாக பேச முடியாது, சரியா? நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், நீ அங்கே போ, அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு, சரியா? நான் வைக்கவா?
ஆ சரிங்க. சரி அம்மா, அப்பா கிட்ட நோட்டு வாங்கிட்டு வர சொன்னியாம்மா? ஐயோ, ஏன் மறந்துட்டேனே. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இன்னைக்கு மதியானம் வாங்கிட்டு வந்து தரேன், சரியா? அம்மா காலையிலேயே அந்த டீச்சரோட அவர்மா. ஷப்பா, சரி, ஆட்டோக்காரன்ட்ட காசு தரேன், அவர்கிட்ட சொல்லி நோட்டு வாங்கி தர சொல்கிறேன், போதுமா? ம். அம்மா எனக்கு இங்கு பாட்டில் வாங்கணும். குத்தி போடதான் பார்த்துக்க. அவளுக்கு ஒரு நோட்டு கொடுனா கொடுக்க முடியாது, இதுல மட்டும் அது வேணும் இது வேணும்னு கேளு. ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
நான் என்ன பொய்யாடி சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அந்த அம்மா போன் போட்டதுல இருந்து எனக்கு உள்ள எல்லாம் கொலை நடுங்கி போய் கிடக்குறேன். என்னாகுமோ ஏதாகுமோன்னு தெரியல.
ஐயோ, அவதான் அவளை விரும்புனா, அப்படியே அவளை பத்தி விட்டுருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஒண்ணு நம்ம ஒண்ணுன்னு இருந்திருக்கலாம். நீங்க பாட்டுக்கு அவளை இதை பண்றேன் இவங்களை இதை பண்றேன்னு சொல்லி கடைசியில பாருங்க எங்க வந்து நிக்கிறதுன்னு. அந்த பையன் எது செத்து போனா நம்ம குடும்பத்தை ஒரு வழி ஆக்கி போடுவான். ஐயோ ஆண்டவனே, நினைச்சு பார்க்க முடியலையே.
ஏண்டி அந்த பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆனிச்சுன்னு வையே, அந்த அமுதா நம்மளுக்கு சும்மாவே விட மாட்டா போலடி. போனை போட்டு அந்த கிளின்னு கிழிச்சிட்டா. ஐயோ வீட்டுக்கு வந்தாங்களாமா, வீட்டுல யாரையும் காணோமா, அதனால போயிருக்காங்க. நம்ம அவங்க போனதுக்கு அப்புறம் வந்திருக்கோம். இந்நேரத்துக்கு நம்ம இருந்திருந்தோம்னு வச்சுக்க, நேத்தே இங்க நாரி போயிருக்கோம் பொழப்பு, சந்தி சிரிச்சிருக்கோம்.
ஐயோ ஏங்க, எனக்கு உள்ளுக்குள்ள நடுங்க ஆரம்பிக்குதுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கங்க.
என்ன பண்ண சொல்ற என்ன பண்ண சொல்ற? நேத்து நம்ம கூப்பிட்டாலே வந்து தொலைஞ்சிருந்தானா அப்படியே அனுப்பி விட்டுருக்கலாம். என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்? இந்த தீபாவளிக்கு அவளை கூப்பிடாமே இருந்திருக்கணும். விருந்து வைக்கிறேன் மருந்து வைக்கிறேன்னு சொல்லி கடைசியில நமக்கு வேட்டு வச்சுட்டு போயிட்டாலே.
அவளுக்கு அதிகமா செல்லம் கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு சொன்னேனே, கேட்டீங்களா? நம்மளே ஒரு வார்த்தை பேச விடுறதில்ல. கேட்டா நம்ம வாய் அடைக்கிறது. உனக்கு என்ன தெரியும், புள்ள அப்படி வளர்க்கணும் இப்படி வளர்க்கணும் அப்படி இப்படி. நீங்க கடைசியில பாருங்க, நமக்கே நம்ம எமனதான் வளர்த்து வச்சிருக்கோம். அவ பாட்டு கேட்டு என் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டேன். இனி அந்த குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல? ஐயோ ஆண்டவனே,
இங்க பாரு, இங்க இருக்க தாமதம் ஆக ஆக நமக்கு தான் எதுவும் பிரச்சனையாகும். அதுல வெறும் போலீஸ்ல கீலீஸ்ல சொன்னாங்கன்னு வச்சுக்க நாரி போயிடும். நம்மள உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மி போடுவாங்க. முதல்ல நம்ம இங்க இருந்து போறதுதான் நல்லது.
இங்க இருந்து போறது நல்லதா? என்னங்க பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பையன் செத்தான் பொழைச்சான்னு கடக்கிறானா ஆஸ்பத்திரியில, நம்ம போய் அதை பாக்குறது இல்லையா?
இவரு நம்ம மட்டும் அங்க போனோம்னு வையே, நம்மள சுளுக்கு எடுத்து போடுவாங்கடி போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வச்சு. அதுவும் இல்லாம உன் பிள்ளைய நேத்து வேற நம்ம மிரட்டிட்டு வந்திருக்கோம். அவ இதெல்லாம் சாக்குன்னு வச்சு நம்மள போலீஸ்ல போட்டு கொடுத்துருவா. நமக்குன்னு இந்த ஊர்ல பெருமை இருக்குது, மரியாதை மான மரியாதை எல்லாம் போயிடும். அதுக்காக தான் சொல்றேன், போ போ பயண வை, நம்ம வெரசா கிளம்புவோம்.
என்னங்க, நம்ம அந்த மாதிரி நேரத்துல போக கூடாதுங்க. ஒரு மனுஷனோட நல்லதுக்கு போலினாலும் இந்த கெட்டதுக்கு போய் தானே ஆகணும். காதலும் கெட்டுட்டு போகலைன்னா பெரும் பிரச்சனையா போயிடுங்க.
சரி அங்க போனோம்னா தாண்டி நமக்கு பிரச்சனையே. போடி.
ஐயோ ஆண்டவனே, என்ன நடக்க போகுதுன்னே ஒன்றும் புரியலையே.
ஐயோ ஐயோ நான் இப்ப என்ன பண்ணுவேனே ஒண்ணும் விளங்கலையே. ஏற்கனவே அவ வேற அப்படி ஓடிட்டா. இந்த பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆணுச்சு அவ்வளவுதான், காலத்துக்கு நம்ம வெளியே தலை காட்ட முடியாது.
அரவிந்து, ஐயோ ஆண்டவனே, அம்மா அம்மானு என் சேலையவே புடிச்சுக்கிட்டு சுத்துவானே, ஒரு நிமிஷம் கூட எங்களை விட்டுட்டு இருக்க மாட்டானே. அவ்வளோ தூரத்துல வேலை கிடைச்சிங்க, எங்களை விட்டுட்டு போக கூடாதுன்னு எங்க கூடயே இருந்தானே. அவ்வளோ சம்பளத்துல வேலை கிடைச்சும் அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, என் அம்மா அப்பாவோட இருக்கணும் அதுதான் முக்கியம்னு சொல்லி இந்த பையன் இன்னைக்கு எங்களையே விட்டுட்டு போறதுக்கு துணிஞ்சிட்டானே.
அரவிந்த் வாயா சாமியே, என் அப்பா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா இந்த அப்பாவை அடிடா, ஏதாவது பண்ணுடா, நான் உன்னைய நீ எதுவும் பண்ணிக்க கூடாதுடா. ஒத்த பையனை நான் அம்புட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தேனே, என் பையன்.
கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? தப்பு பண்ணவங்களா நல்லா தானே இருக்காங்க, எந்த தப்புமே பண்ணாத என் பிள்ளைக்கு இப்படி ஒரு சோதனையா? பெத்தவங்களா இருந்து இம்புட்டு தூரம் வளர்த்து நாங்களே என் புள்ள வாழ்க்கைய பாலங்கணத்துல தள்ளிட்டோமே. என் பையன் இந்த முடிவெடுக்கும் போது எம்புட்டு நொறுங்கி போயிருப்பானோ? அட ஆண்டவனே.
டேய் தம்பி, இந்த உலகத்துல எல்லார் வீட்லயும் அப்பன் புள்ளன்னு எப்படி இருந்தாங்க, ஆனா நான் உன்னை என்னைக்குமே என் புள்ளைய நினைச்சதே இல்லையேடா. ஒரு தோலை மாதிரி தானடா இருந்தோம். என்னை விட்டுட்டு எப்படிடா போகணும்னு உனக்கு தோணுச்சு? போகணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா மூணு பேரும் ஒன்னாவே போயிருந்திருக்கலாமே. எங்களை பாதியில விட்டு எங்களை தவிக்க விட்டுறதுக்கு தான் இத்தனை நாள் எங்க கூட இருந்தியா?
அரவிந்து வந்துறியா? அப்பா, அம்மா, தாயே, ஈஸ்வரி, மகமாயி, என் உயிரை கூட எடுத்துக்க, என் புள்ள உயிரை கொடுத்துருமா. அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். எங்களை கூட எடுத்துக்கம்மா, அவன் நல்லா இருக்கணும்.
அக்கா அழாதீங்க, ஏன் இப்படி அழுதுட்டே இருக்கீங்க?
சந்தோஷம் பாத்தியாயா, எங்களை விட்டுட்டு போறதுக்கு முடிவு பண்ணிட்டா பாத்தியா?
அக்கா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. உங்க மனசுக்கும் அண்ணன் மனசுக்கும் அப்படிலாம் எந்த கெட்டதும் நடக்காது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன மாதிரி தலைக்கு வந்த பிரச்சனை ஏதோ போயிடுச்சுன்னு விடுங்கக்கா.
அதான் போச்சே, என் குடும்பத்தோட சந்தோஷம், மான மரியாதைன்னு எல்லாம் போச்சே. உடுப்புக்காரன் சொன்னானே, அப்ப இந்த மனுஷங்கிட்ட சொன்னேனே, கொஞ்சம் உஷாரா இருந்திருந்தனா கூட எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போயிருக்க கூடாது. அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணணும்னு நானும் இந்த ஆளோட வண்டி கட்டிக்கிட்டு போனதுதான் பிரச்சனையே. என் பிள்ளையோடையே நான் இருந்திருக்கணும், என் பிள்ளையோடையே இருந்திருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஐயோ ஐயோ, என் புள்ள போச்சே போச்சே.
ஐயோ அக்கா அக்கா அழாதீங்க அழாதீங்க.
இல்லையா சந்தோஷம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஆயிரங்களுக்கு பயிர்னு சொல்லுவாங்க. அது சரியா இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம் செழிப்பா இருக்கும்.
அது சரியில்லாம போச்சுன்னா குடும்பம் எங்கிட்டு வரும்? நான் அப்பயும் விசாரிப்போம் விசாரிப்போம்னு சொன்னேன். அவங்க அவசரப்படும் போதே நான் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். இந்த மனுஷன் பேச்ச கேட்டேன். அதுக்கு நல்ல கூலி எனக்கு கொடுத்து விட்டாங்கய்யா, நல்ல கூலியை கொடுத்து விட்டாங்க.
அக்கா இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசுறீங்க? விட்டு தொலைங்க. நமக்கு நம்ம அரவிந்த் தான் முக்கியம்.
எப்படியா முடியும், எப்படி முடியும்? நேற்று ராத்திரி போன் போட்டு சொன்னேன், என் பையன் எப்படி மருந்து குடிச்சிட்டு கிடக்குறான்னு. இன்ன வரைக்கும் ஒருத்தனாவது எட்டி பார்த்தாங்களா பாத்தீங்களா? அப்ப எல்லாம் வேணுமுனே தானே கூடி சேர்ந்து என் பிள்ளை எப்படி பண்ணியிருக்காங்க. நாங்க யாருக்கு என்ன பாவத்தை பண்ணோன்னு தெரியலையே ஆண்டவனே.
நல்ல மனுஷனா இருந்தா இந்நேரத்துக்கு வந்திருப்பாங்கய்யா. அவங்க இழைச்சாயத்தனத்தை வச்சுக்கிட்டு எங்களை ஏமாத்திருக்காங்க. விட மாட்டேன் விட மாட்டேன். என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டாங்க. ஒரு காலத்துல நான் எப்படி இருந்தேன்னு கேளுங்க. அந்த மாதிரி மட்டும் மாறினேன்னு வையே எவனும் நிம்மதியா இருக்க முடியாது. என் புள்ள, என் பையன், அவனுக்கு ஏதாவது ஒண்ணு அனுச்சுன்னு வையே அவங்க சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன். இப்ப இங்க பொறுமையா உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் எது எது? என் புள்ள முகத்தை பார்க்கணுன்ற ஒரே காரணம் தான். இந்த புள்ள வேற டாக்டர் வேற லேட்டாவும் டாக்டர் வந்தா தான் வெளியே உள்ள விடுவேன்ருச்சு. அதுக்காக தான் இன்ன வரைக்கும் அத்தனை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வையே அந்த ஆளை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அண்ணே அண்ணே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாதீங்க, பாத்துக்கலாம். இல்லப்பா நீங்க பார்க்க போறீங்க, கண்டிப்பா பார்க்க போறீங்க. ஆறுமுகம் யாருன்னே கண்டிப்பா பாப்பீங்க. டேய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா. அடியே குதிரை வாழ்க்காரி வந்து முடி ஆயல. என் பேர் ஆறுமுகம் இல்லடி, என் பேர் ஆறுமுகம் இல்ல. சரி அவங்களும் வேற எதுவும் சாப்பிடவும் இல்ல. ஏதாவது சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வரட்டாக்கா?
புள்ளைய அங்க குத்திரும் குழையுமா இருக்கா. இதுல வேற சோறு தண்ணி தான் தொண்டைக்குள்ள இறங்குமா? எனக்கு வேணாம்ப்பா.
ஏக்கா அதுக்கோசரம் நீங்க சாப்பிடாம இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் நீங்களும் பக்கத்துல போய் ஒரு பெட்டை போட்டு படுத்துக்கிறீங்களா?
ஏன்பா நான் வார வாழ்க்கை என் பிள்ளைக்காக தான். அவனே இல்லைன்னு போது எதுக்கு இந்த உயிர்?
அக்கா என்னக்கா வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? நாங்கெல்லாம் இருக்கோம், அப்படியெல்லாம் விட்டுருவோமா? சும்மா இது பண்ணிக்கிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களை மட்டும் தவிக்க விட்டுட்டு போயிருவோமா?
அதான் பாருங்கய்யா, இப்படி ஒரு பிரச்சனைன்னு நான் போன் போட்டு கூட சொல்லல. காதல கேட்ட ஒரு நிமிஷத்துல ஓடி வந்தீங்க. அந்த குடும்பத்துல இருந்து ஒருத்தனை வந்து பார்க்கலையே ஐயா. அதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
நம்ம பையனுக்கு அறிவு இல்லக்கா, நான் அதான் சொல்லுவேன். என்னை நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, என்னை திட்டுனாலும் சரி, நம்ம பையனுக்கு வந்து அறிவு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி என்ன பாதியில வந்து உங்களுக்காக நம்ம உயிரை விடணும்னு தோணுது? படிச்ச பையன், எங்களை மாதிரி படிக்காத ஆளா இருந்தா கூட சொல்லலாம். நாங்களே இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள தைரியமா இருக்கோம். ஏன் நம்ம சந்தோஷப்படாத கஷ்டமா? அவங்க பெரியம்மா கிட்ட ஒவ்வொரு நாளும் அடி உத மிதின்னு தா பூ மாதிரி எடுத்துக்கோங்க, உமாவை எடுத்துக்கோங்க. உமாவுக்கெல்லாம் சாப்பாடே போடாம அவளை பசியும் பட்டினியில போட்டு சாவடிச்சு அவளுக்கு குழந்தை இல்லாம போய் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தா அவ்வளோத்தையும் பண்ணினேன்.
அவங்களே நேரத்துக்கு நினைச்சிருந்தா நேரத்துக்கு செத்த அந்த இடத்துல எல்லாம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்துல.
புல்லு முளைச்சு போயிருக்கும்.
அது அது அப்பைக்கப்ப மாறிக்கிட்டே இருக்கும். மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. என்னைக்கும் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு கடவுள் கூலி கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். இன்னைக்கு வேணா நீங்க வருத்தப்பட்டு கஷ்டப்படலாம்க்கா, என்னைக்கும் இப்படியே நம்ம இருந்துட மாட்டோம். அவங்களோட நிலைமையும் ஒரு நாள் நம்ம காலடியில வரும், அன்னைக்கு பாத்துக்கலாம்க்கா. இப்ப மட்டும் பையன் பொழைச்சிட்டான்னு மட்டும் ஏதாவது சேதி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்துக்கு ஒரு வழி ஆக்கி விட்டுருவோம், சரிங்களா?
ஆயிரம் தான் சொந்தம் பந்தம்னு இருந்தாலும் ஒருத்தர் வரலையா. நல்லா இருக்கும்போது சோறு திக்கிறதுக்கு மட்டும் வருவாங்க, ஒரு கஷ்டமே வர மாட்டாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க தான் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அது சரியா போச்சு. இந்த உங்களுக்கெல்லாம் என்ன வந்து இருக்குது? சின்ன வயசுல இருந்து பழக்கம்ன்ற ஒரே காரணத்துக்காக இதுல வந்து நிக்கிறீங்க. இந்த பூமாரிக்கு என்ன வந்து இருக்கு? கனவுல இந்த மாதிரி பார்த்தேன்றதுக்கோசரம் புள்ள ஓடி வந்து எங்க கிட்ட சொன்னா, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? நாங்க பாட்டுக்கு உள்ள போய் படுத்திருப்போம். காலையில எழுந்திரிச்சோனையும்.
அண்ணே, அவங்க வேற அழுதுகிட்டே இருக்காங்க. அழுது அழுது உடம்பே வீக்காக போயிடும். நீங்கள் போயிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்கண்ணே.
சரிம்மா, நான் போயிட்டு அதை ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். ஸ்கூல்ல வேற இன்னைக்கு ஓப்பனிங் வேற, எதுவும் சொல்லுவாங்க வேற, ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லிடுறியா ஸ்கூலுக்கு?
ம் சரிண்ணே. அப்புறம் அண்ணி எதுவும் வராங்களா?
ஆமாம்மா, நான் கிளம்பி தான் வர சொல்லியிருக்கேன்.
சரிண்ணே, வரும்போது எனக்கு ஒரு சட்டை மட்டும் எடுத்துகிட்டு வர சொல்லு.
ஏமாடி, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்க வந்தோடனே நீ வீட்டுக்கு கிளம்புமா. பொம்பளை புள்ள நேற்று ராத்திரி எங்கள் கூட வந்தது, இன்ன வரைக்கும் எங்கள் கூட ஏதோ இருக்கிற, நீ வீட்டுக்கு போமா. இவ்வளோ நேரம் இருந்ததே பெரிய விஷயம்.
என்ன மாமா அப்படி பேசுகிறீங்க? அப்போல்லாம் அரவிந்த் விட்டுட்டுலாம் போக முடியாது, அவன் என் ஃப்ரெண்டு.
கட்டுனவ விட்டுட்டு ஓடிட்டா. ஆனா ஃப்ரெண்டுடவும் என் பிள்ளைக்காக வந்து ஒரு புள்ள உக்காந்துருக்கு.
பிள்ளைக்கு பெரிய இடத்துல கல்யாணம் ஆக போகுது, இனிமே இந்த பிள்ளையோட பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு என் பையன்கிட்ட சொன்னேன். கடைசியாக இன்னைக்கு என் பையனுக்கு ஒரு கஷ்டம்னு ஆளுக்கு முன்ன ஓடி வந்து உட்காந்துருக்கு. இந்த உலகத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நமக்கு கஷ்டம் வரும்போது தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு இப்ப புரியுது.